Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். கோட்டோடைய படத்தினுடைய படப்பிடிப்பு கிட்டத்தட்ட முடிந்து விட்டது. திரு விஜய் அவர்கள் வந்து அனிமேஷன்ஸ் ஒர்க்குக்காக அமெரிக்கா போயிட்டுருக்காரு அப்படின்ற செய்திகள்லாம் இன்றைக்கி வந்து அப்டேட்டாக கோட்டோடைய நிறுவனம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. பட் இஷ்யூஸ் இப்போ என்ன அப்படின்னா, இந்த கோட் படத்தை முடித்த பிறகு விஜய் வந்து யாருக்கு தன்னுடைய கடைசி படத்தை கொடுக்க போகிறார்? இவர் அதுக்கப்புறம் அது கடைசி படமாக திருப்பி நடிக்க போகிறாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் அதுதான் கடைசி படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து யாருக்கு கொடுக்க போகிறான்ற மிகப்பெரிய ஒரு சிதம்பர ரகசியமாக ஒரு கேள்வி போயிட்டுருக்கப்ப, கண்டிப்பாக அந்த கடைசி படத்தை எச் வினோத்துக்கு தான் கொடுக்க போகிறாரு அப்படின்னு ஒரு செய்தி வருது. ஏன் அப்படின்னா, எச் வினோத் வந்து கமலோடு இணைந்து பணியாற்றுகிற அந்த படம் வந்து ட்ராப் ஆயிடுச்சு. ஏன்னா கமல் வந்து இன்றைக்கி அரசியல் ரீதியாகவும் தக்லைஃப் படத்துலையும் அது கல்கி படத்துலையும் அடுத்து அன்பறிவுக்கு கால்ஷீட் கொடுத்ததுனால வினோத் படத்தில் கமல் நடிப்பதற்கான வாய்ப்பு இல்லாதனால இப்போ வந்து வினோத் வந்து இன்றைக்கு ஹீரோ கிடைக்காமல் இருக்கிறப்ப இந்த நேரத்தில் நல்ல ஒரு கதையை வினோத் வைத்திருக்கிறதாகவும் அதற்கு அவர் கால்ஷீட் கொடுக்குறதாகவும் ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அதாவது விஜய் அவர்களுடைய கடைசி படத்தை 69 டைட்டில் வந்து 69, இதை யார் தயாரிக்க போகிறாங்க அப்படின்னா, அது வந்து தெலுங்கில் இருக்க ஒரு ப்ரொடியூசராக சொன்னாங்க, அப்புறம் மகாராஷ்டிரா வந்து ஒரு ப்ரொடியூசர் சொன்னாங்க, இப்போ ஏஜிஎஸ்ஏ தயாரிக்க போகிறதா சொல்கிறாங்க. இப்படி பல ரூமர் இருக்குது. ஆனால் அப்டேட்டுன்னு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயந்தான் வந்து மக்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு அப்டேட்ஸை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்டேட்ஸ்னால், இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ண வருது எச் வினோத் தான் பண்ண போகிறாரு. ஏன் எச் வினோத்துக்கு திரு விஜய் அவர்கள் கொடுக்குறாரு அப்படின்னா, இப்போ கடைசி படம் 69வது படம் வந்து ஒரு கமர்ஷியல் படமாக கொடுத்துட்டா மக்கள் மனதில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. அவர் அரசியலுக்கு வர்றதுக்காக அந்த அரசியலுக்கு உட்பட்டு தன்னுடைய கொள்கைகளையும் தன்னுடைய கொடியை பற்றியும் தன்னுடைய கொள்கையை பற்றியும் தன் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டு முன்னேற்றத்துக்காக என்னென்ன திட்டங்கள் வைத்திருக்கிறோம் அதை பற்றியும் இதை நாசுக்காக சொல்கிற மாதிரி ஒரு கதைக்களம் இன்றைக்கு அவருக்கு தேவைப்படுகிறது. இன்றைக்கு அவர் அரசியல் கட்சியை ஆரம்பித்த பிறகு கில்லின்ற ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணாவே மக்கள் கொண்டாடிட்டு 20 கோடி வசூல் பண்ணி கொடுக்குறப்ப, கடைசி படன்றப்ப மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அவருக்கு இருக்கிறப்ப ரசிகர்கள் மட்டுமல்லாமல் மாற்று ஹீரோக்கள் ரசிகர்களும் எதிர்காலத்தில் தன்னுடைய கட்சிக்கு ஓட்டு போடுகிற அந்த தொண்டர்களுக்கும் அந்த ரசிகர்களுக்கும் ஏற்ற மாதிரி அந்த கதைக்களம் இருக்கும். அதனால தான் அவர் எச் வினோத்தை தேர்ந்தெடுக்கிறார். ஏன்னா எச் வினோதோட படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்கு என்ன தி பெஸ்ட்டாக வருமோ அதை வைத்து தான் எச் வினோத் வந்து கதை பண்ணுவார். நீங்கள் வலிமை படம் பார்த்தீங்கன்னா அஜித் வந்து மிகப்பெரிய ஒரு racer, car racer, two wheeler racer, அதை மையப்பழமாக வச்சு ஒரு போதை வசுகளை எப்படி யூஸ் பண்ணுறப்ப அது எப்படி தடுக்கிறாங்கன்ற ஒரு கதை அமைச்சிருப்பார். அதுதான் அந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி. இந்த படம் நீங்கள் எடுத்துட்டாலும் அந்த சதுரங்க வேட்டையும் அப்படி தான். சாதாரண ஒரு நடிகராக இருந்த இந்த நட்ராஜை வச்சு பெரிய ஹிட் அதில் கொடுத்துருப்பார். தீரன் படமும் அதே தான். தீரன்னா ஒரு போலீஸ்கார் வடநாட்டில் செஞ்சு எப்படி பண்ண முடியும், அதுக்கு இது எப்படி மாதிரி பொருந்துவாருன்னு அந்த கதைக்களத்தை கட்டமைச்சு அவர் வெற்றி கொடுத்துருப்பார். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ நேர்கொண்ட பார்வை, டப்பிங் ஃபிலிம், அதை பற்றி பேச வேண்டியதில்லை. அப்போ அந்த ஹீரோட்ட தி பெஸ்ட்டாக என்ன வருமோ அதை எடுத்துக்கொண்டு அதை மெருகேற்றுல வல்லவனாக ஹெச் வினோத் இருக்கிறப்ப, தான் நடிக்கிற கடைசி படத்தில் எப்படி எம்ஜிஆர் வந்து உலக சுற்று வாலிபன் படத்தில் வந்து தன்னுடைய கொடியை அறிமுகப்படுத்தினாரோ, அவர் வந்து 1972 கட்சி ஆரம்பித்து 77 ஆட்சி பிடிச்சாலும் அதற்கு முன்னாடி அவர் திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி தன்னுடைய எல்லா படத்திலையும் அண்ணா பேரையும் தன்னுடைய எல்லா படத்திலையும் கொடியும் திமுக கொடியும் கொண்டு போய் அவர் சேர்த்தார். ஆனால் இன்றைக்கு அதேமாதிரி விஜயகாந்த் இருக்கக்கூடிய திரு கேப்டன் அவர்கள், தேமுதிக அவர்கள் கேப்டன் அவர்கள் வந்து ராஜ்யம் படத்தில் தன்னுடைய கொடியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார். தன்னுடைய கொடியினுடைய நிறத்தை மோதிரமாக போட்டிருப்பார். தான் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் முதல்வரானால் என்னென்ன பண்ண போகிறோன்றதை அந்த படத்தில் பரப்புரையாக சொல்லியிருப்பார் ராஜ்யம் படத்தில். அந்த மாதிரி சரத்குமாரும் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம் நாடுன்னு ஒரு படம் ஆரம்பித்து நான் அப்பல் கட்ட ஒரு அரசியல்வாதியாக வரப்போகிறேன்றதை அதில் வந்து சொல்லாமல் சொல்லியிருப்பார். அந்த மாதிரி ஒரு கதைக்களத்தை தான் விஜய் அவர்கள் தேர்ந்தெடுக்க இருக்கிறதாகவும் அதற்கு ஹெச் வினோத் கரெக்டாக இருப்பார்ன்ற ஒரு செய்தி அடிபடுகிறது. இப்போ இந்த படத்தினுடைய ஹீரோயின்ஸை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அபர்ணான்றவங்க தான், அபர்ணா பாலமுரளியை தான் ஹீரோயினை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒரு மலையாள நடிகை அவங்க, மிகச்சிறந்த நடிகர் அவங்க. சூரரை போற்று படத்தில் வந்து சிறந்த நடிகைன்ற தேசிய விருது வாங்கினவங்க. தமிழ்நாட்டில் இப்போ ராயன்னு சொல்லி திரு தனுஷ் எடுத்துக்கொண்ட AR Rahman music Sun Pictures படத்தில் ஹீரோயினாக தனுஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வீட்டில் விசேஷங்கன்னு ஒரு படத்தில் கூட ஆர்ஜே பாலாஜியோட கூட நடிச்சிருக்காங்க. இப்படி பல பரிமாணங்கள் இருக்கக்கூடிய இந்த அபர்ணா பாலமுரளி தான் விஜயோட ஜோடி சேர போகிறாங்க. அப்போ இதில் ஒரு விஷயம் தெரிகிறது என்னென்னா, இது கமர்ஷியல் படமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, கமர்ஷியல் டான்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது வந்து ஒரு அரசியல் கணம், ஒரு நடிப்புக்கு தீனி போடுகிற ஒரு அரசியல் கலந்த ஒரு படமாக தான் இருக்கும். அதனால தான் அபர்ணா பாலமுரளி இதில் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஏன்னா அபர்ணா பாலமுரளி ஒரு டூயட் பாடுறதுக்கோ ஒரு டான்ஸ் ஆடுறதுக்கான ஒரு ஆர்டிஸ்ட் கிடையாது. அவங்க வந்து கிட்டத்தட்ட நடிப்பில் ஒரு பேராற்றல் கொண்ட ஒரு நடிகை இருக்கிறதுனால இது ஈக்குவலைஸாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அவங்களை மட்டும் புக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதா இணையதளத்தில் செய்திகள் உலாவுகிறது. அப்போ விஜயோடைய 69 படத்தை வந்து லைக்காவை தயாரிக்கலை, சன் பிக்சர்ஸும் தயாரிக்கலை, மறுபடியும் ஏஜிஎஸ்க்கு கொடுக்குறதாகவும் உறுதிப்படாத ஒரு தகவல் சொல்கிறது. அதேமாதிரி ஹெச் வினோத் அவர் தான் டைரக்ட் பண்ண போகிறாரா அப்படின்ற ஒரு தகவலும் இணையதளத்தில் உணவுகிறது. அதே இணையதளத்தில் தான் அபர்ணா பாலமுரளியும் விஜயோட ஜோடி சேர போகிறாங்கன்னு நினைக்கிறது. எது எப்படி இருக்கிறதோ 69வது படம் விஜய் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாகவும் தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தையும் தன் அரசியலுடைய நிகழ்வுகளையும் தான் அரசியலுக்கு வந்தால் என்னென்ன பண்ண போகிறதுன்னு சொல்வதை சொல்லாமல் சொல்கிற படமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.